அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் வேளாண் அறிவியல் நிலையம் நீலகிரி மாவட்டம் மற்றும் தேசிய தேனீ வளர்ப்பு கழகம் இணைந்து நடத்தும் மாவட்ட அளவிலான தேனீ வளர்ப்பு கருத்தரங்கம் வருகின்ற 11 மற்றும் 12ஆம் தேதிகளில் நடைபெற உள்ளது. இக்கருத்தரங்கமானது உதகையில் உள்ள தோட்டக்கலை வளாகத்தில் நடைபெற உள்ளதால் இவ்விழாவிற்கு தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் விரிவாக்க கல்வி இயக்குனர் அவர்களும் மற்றும் பயிர் பாதுகாப்பு மைய இயக்குனர் அவர்களும் வருகை தரவிருக்கின்றனர். எனவே விவசாய பெருமக்கள், தேனீ வளர்ப்பில் ஆர்வம் உள்ளவர்கள், இயற்கை ஆர்வலர்கள் இக்கருத்தரங்கில் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். கருத்தரங்கில் கலந்து கொள்ள கட்டணம் எதுவும் கிடையாது. கருத்தரங்கில் கலந்து கொள்பவர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கப்படும். மேலும் கருத்தரங்கில் பங்கேற்பவர்களுக்கு மதிய உணவு வழங்கப்படும் மற்றும் போக்குவரத்து செலவுகள் திருப்பித் தரப்படும். கருத்தரங்கில் கலந்து கொள்ள வருபவர்கள் தங்களின் ஆதார் அட்டையை கட்டாயமாக கொண்டு வரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இங்ஙனம் திட்ட ஒருங்கிணைப்பாளர், வேளாண் அறிவியல் நிலையம், தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம், நீலகிரி மாவட்டம். நன்றி, வணக்கம்.